35 வருஷமா ஒரு மிகவும் புகழ்பெற்ற பல்துறை வல்லுநராக, பல மொழி பேசுபவராக, பல்வேறு அனுபவங்களை பெற்ற ஒரு லீடர்ஷிப்பு கிட்டேருந்து அந்த பட்டனை வாங்கி இவர் அந்த டார்ச்சை தூக்கிட்டு ஓடுறது இருக்கு பாருங்க, அது பெரிய சவாலுங்க. அது நான் ஆனஸ்டா சொல்றேன், என்ன என்கிட்ட கொடுத்துருந்தாங்கன்னா ஐயா சாமி இதுக்கு நான் ஆள் இல்லைன்னு தான் சொல்லியிருக்கேன். I cannot do that. 35 வருஷமா போற இடமெல்லாம் அம்மா அம்மா அம்மா. அவங்க சாகிற நேரத்துல குளோரியினுடைய உச்சத்துக்கு போயிட்டாங்க. அந்த உச்சத்துல இருந்த ஒருத்தர்ட்டேருந்து அந்த பேட்டனை வாங்கிட்டு இவரு தொடர் ஓட்டத்துல ஓடுறதுங்கிறது அவ்வளவு எளிதில்லை.
பேட்டனை வாங்க.
இந்த காலகட்டத்துல அவரை தவிர இன்னொருத்தரால இந்த ரோலை பிளே பண்ணியிருக்க முடியுமா எனக்கு தெரியாது. அவர் தான் சரியா பண்றதாக நான் நினைக்கிறேன். நீங்க என்ன செஞ்சாலும் சரி, அவர் அதிமுகவை காட்டி கொடுக்க மாட்டார். நம்ம ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா வீடு கட்டும் போதே அந்த கட்சி சின்ன உதயசூரியன் போட்டே வீடு கட்டுவாங்க, ரெட்டையில போட்டே வீடு கட்டுவாங்க. அந்த மாதிரியான ஒரு இந்த டைடு இந்த உள்ளுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு மனிதர் இவர். ஏன்னா அவருக்கு பல்வேறு அனுபவங்கள் இருக்கு. மெம்பர் ஆஃப் பார்லிமெண்டா இருந்திருக்காரு, எம்எல்ஏவா இருந்திருக்காரு, ஆவின் சேர்மனா இருந்திருக்காரு, ரொம்ப அடிப்படை தொண்டன்ல இருந்து மேல வந்திருக்காரு. He loves ADMK. He's an ADMK man.